அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆதாரம் எல்லா ஆதாரத்தையும் நீ கேட்ட அண்மையில் கூட ஐயா கருணாநிதி அவர்கள் எழுதின புத்தகத்தை நீங்க அரசு ஐயா காப்பா ராவாணன் ஐயா இன்குலாப் போன்ற எண்ணற்ற எழுத்தாளர்கள் அவர்களுடைய எழுத்துக்களை எல்லாம் நீங்க அரசுடம் ஆக்கிறீங்க ஏன் பெரியார்கள் ஆதாரமா எடுத்து எடுத்து காணொலிகளை போடுறோம் அப்புறம் பொய் இப்போ இப்போ இப்படி பேசுவோம் நாங்க பாஜகவின் வீட்டின் தன்னுடைய பிறந்தநாள் நாள் செய்தியில என்னுடைய பிறந்தநாள் செய்தி அப்படின்னு வெளியிட்டது விடுதலையில பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள் அப்படின்னா நமக்கு கீழான சாதி மக்கள் அதாவது இஸ்லாமியர்கள் கிறித்தவர்கள் இவர்கள் எல்லாம் நமக்கு எதிரிகள் இந்த கும்பல்கள் இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள்னா அந்த நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார் பார்ப்பனன் எதிரி நம்மில் கீழானவர் அந்த கீழானவன் யார் நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது உங்க கோட்பாடு சமதர்ம சமூகம் சமத்துவம் அதானே சமூக மாற்றம் அதான சமூக முன்னேற்றம் சமூக சீர்திருத்தம் நமக்கு கீழே உள்ளவர்கள் கீழானவர்கள் கிறித்தவர் இஸ்லாமியர் இவரெல்லாம் அது அந்த எந்த இனம் எந்த இனம் நம்மில் கீழானவர்கள் நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா விட கொடியை தீண்டாமை சிந்தனை ஏதாவது அது உண்டு உங்கள யார் யாருன்னு சொல்லு அதனால அம்பேத்கர் மாதிரி இல்ல எனக்கு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கு யாரும் அடிமை இல்லை அந்த கோட்பாடு மாதிரி இல்லையே நம்மில் கீழானவர் அதை யாரு இந்த சான்று கேட்கிற விளக்கம் கேட்கிற பெருமக்கள் இல்லை இந்த திராவிடம் தான் இந்த பெரியாரிய கோட்பாடு தான் இந்த திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்ற கிறித்தவ இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றதை எப்படி இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சுன்னு சொன்னதை எப்படி ஏற்கிறீங்க எப்படி ஏற்கிறீங்க பார்ப்பணனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு மோமதி இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருங்காளிகள் பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல தமிழர்னு பேசுறது இன துவேசம் இன எதிரிகள் யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள் பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்திற்கு எதிரினா யார் திராவிடன் யார் திராவிட அது எப்படி தமிழர்கள் இங்கேயுமே ஒரு திராவிட இன தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களையெல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்கல்ல அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வள்ளுவன் வந்தான் கம்பன் வந்தான் கபிலன் வந்தான் இளங்கோ வந்தான் அவை அறிவு மூதாட்டி வந்தால் இத்தனை இலக்கியங்கள் இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது உலகிலே ஆக சிறந்த வாழ்வில் நன்னறி வகுத்து கொடுத்திருக்காங்க வள்ளுவன் உலகம் புற கொண்டாடிக்கிட்டு இருக்கும் அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு நீங்க கூப்பங்கிறீங்க வாழ்வன் ஒரு முட்டாப்பைய கம்பன் ஒரு முட்டாப்பையா அவன் ஒரு எதிரி இளங்க ஒரு எதிரி இதெல்லாம் எதிரிங்கிறீங்க படிக்கவே இல்லைங்கிறீங்க நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் பாரதி ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடுங்கிறான் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை புரட்டு போய் பேசி தெரியல உண்மை வேறு இது புகழ்ச்சி இல்லைங்கிறான் நீ எங்களை முட்டால் ஒண்ணுமே படிக்கல அவன் முட்டால் திருக்குறள் திருவள்ளுவே முட்டாள் முட்டால் அப்படின்னா நீங்க யாரு எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒன்னு இருக்கா ஒரு முரண் இருக்கா ஒரு முரண் இருக்கா சிலைய ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னா ரெண்டு பேர் சிந்தனையும் ஒன்னா ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யார் முதல்ல அவ ஆகப்பெறும் தத்துவார்த்தவாதி இவர் யாரு தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போறோம் அவன் உலக பொதுமைக்கான சித்தாந்தவாதி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவாருங்களா அண்ணல் அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்கா உலக உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்க யூனிவர்சல் தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்தித்தது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசினீங்க வாழ்நாள் முழுமைக்கு எந்த மொழியில எழுதினீங்க இந்த கோட்பாடுகளை இந்த சனியன்ல தானே இந்த சனியன்ல தானே பேசினீங்க அப்பா எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது ஆதார எண்ட எடுத்து எல்லாம் வச்சுக்கிட்டு வெளியிடுங்க நான் எடுத்து தரேன் ஆதாரம் இப்போ நான் வெளியிட்டுருக்குறோம்ல நாங்கள் என் பிள்ளைகள் வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் அரசுடைய ஆக்கிட்டு சரியான ஆண்மக்கள் என்ட்டு ஆதாரம்ங்க நான் தரேன் எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழித்து முன்னாடி வந்த என் தாத்தன் பாட்டினெல்லாம் நசுக்கி தள்ளிட்டிங்க இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் இது ஒருத்தன் எதிர் முடியாது கருத்தியலாகவோ அரசியலாகவோ சும்மா வந்து ஜெயிக்கக்கூடாது எந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கு எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பார்ப்பன தூளுக்கன் பார்ப்பன தூள் பார்ப்பனனி எதிரி தூளுக்கனி எதிரி என்னை போய் நீ ஆர்எஸ்எஸ் எஸ் பிஜேபி சொல்லி கொடுக்குற இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர் எழுதியிருக்காரு வேற நாட்டவர் எழுதியிருக்காரு இதே தான் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சொல்றது இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர் அதே தான் நீங்க சொல்றீங்க ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் குரல் நாங்கள் என் இன மக்கள் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் சரி இஸ்லாமிய கிறித்தவன் யாரு நீங்க யாரு பெரியார் நீங்க யாரு இங்க இருக்கிற இஸ்லாம் கிறித்தவன் யார் அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட பூர்வியுடைய மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாதா அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன்னா அவன் கொடுத்த இடஒதுக்கீடு தப்புன்னா எப்படி ஆனா தான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும் எந்த இடத்துல எங்களுக்கு நின்று என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன நினைக்க உங்க கோட்பாடு தரிஞ்சு போச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப அந்த நீங்க என்ன முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது

நீங்கள் என் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெண்ணியும் பேசாம போயிருப்பான் பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவால் பெரியாருக்கு கொள்கை இருந்தாரு இப்ப நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லேன் பெரியாரை பேசுறவங்களுக்கு தான் இந்த பதிலை பேசுறேன் நீங்க நீங்க என்ன நினைச்சறீங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டே வரேன் நீ வரவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லரால் வைகுந்தரை தாண்டி

ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்போது ரெண்டாயிரத்தி பத்துல தான் திராவிடம் திருட அது என்ன திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடுங்கிற ஆமா குருடன் அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரில நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தனாதான் இருந்தேன் சந்திச்ச பிறகு தான் தமிழ் அண்ணா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல் என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இந்த அரசியலை கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கீழப்பை விஸ்வநாத விஸ்வநாதன் முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் அரைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தெய்வத்து முத்துராமலிங்க தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேலாக ஒருத்தருகான் எங்கள் பாட்டன் வாவு தான் பண்ணார் ஒண்ணுமே ஒன்றுமே செய்யலை இவர் மட்டும்தான் இப்போ நீங்கள் ஒன்று கேளுங்க இங்கே பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தாறு வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வளர்க்கறிஞர் தாத்தா வளர்க்கறிஞர் இவர் வழக்கறிஞர் யாரு எங்கள் பாட்டன் வாவுசி ஒரு தடவை நேர் நிற்கிறதுக்கு பல ஆயிரம் ரூபாய் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்த நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழித்து மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் விட்டவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுக்கத்தனர்கழுத்தவன் இழுத்தவன் இழுத்த செம்மல் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கெழுத்து சிறைப்ட்டி எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படிச்சவனுக்கு வேலை இல்லை அது பெரியாருக்கு எழுதுறாரு ஒரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க உங்க நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபாரிசு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குங்கிறாரு சொல்றாங்க நீங்க சிபாரிசு செய்ய முடியுமா அப்படின்னு அவள பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிவாஷ் கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டுல வச்சிருக்கீங்க இத படிக்கும் போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒண்ணு இல்ல எனக்கிட்டே சிவாஷ் கடிதம் எழுதணும் தான் அப்படி காட்டுறதுக்கு வச்சிருக்கேன் எதுக்கு வச்சிருக்க எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாபூசியை விட நீங்க இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இருந்து சொத்தளிச்சான் நீங்க அழிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு அடி நின்ற நீங்கள் அவன்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடுகிறேன் போராளிகள் நீங்க வாரிசு அடிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவு இல்ல அன்னைக்கு படிக்கல இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு எதுக்குறேன் இதுதான் கண்ணாசன் சொல்றாரு நான் வந்ததுல இந்த வந்ததிலிருந்து இருந்து சரியா தானே போறேன்

கரைந்து வருதுன்னா எதுக்கு வலது கரைந்து வருது ஒண்ணுமே இல்ல பயப்படாம போ பயப்படாத ஒருங்கிணைப்பாளர் துணைவேந்தரை நீ எதிர்த்தியா நான் எதிர்த்தன திராவிடர்கள் ஆட்சி அதிகாரத்திலிருக்க நீங்க எதிர்த்தியெல்லாம் நான் எதிர்க்கிறேன்னா புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்திலையும் இல்லந்தேடி கல்வி இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிச்சிக்கிறது நீங்களா எதிர்த்து அன்னையிலிருந்து போராடி நான் புதிய கல்விக் கொள்கை நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம்னு பேரறிஞர்கள் எழுதி அதை ஏற்க கூடாதுன்னு போராடுறது நான் நீங்க மறைமுகமா இதே ஆளுநரோட தேநீர் குடிக்கிறது கை குளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு நான் எங்க திசை திருப்பினேன் நீதான் நாற்பத்தி ஒன் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க அதிகாரம்

நீங்க இந்த இந்த இங்க பாருங்க பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்களை ஆளுநரை நியமிக்கலாம் நீங்க எதிர்த்து அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குதா அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா நீங்க நடத்துறீங்களா அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுறது நாங்க புதிய கொள்கை கொள்களை ஏற்கனால் எங்களுக்கு வந்து பணம் தர மாட்டேங்கிறாங்க அது புலம்பிக்கிட்டு இருக்கிறது நீங்க எந்த குற்றச்சாட்டு இசை நீ அந்த பொறப்பு அந்த வளர்ப்பு அந்த பழக்கம் உங்களுக்கு

நீ ஒரு ஐபிஎஸ் கேடர் நீ வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு பேட்டியே கொடுக்க கூடாது நீ நீ போயிட்டு ஒரு அரசியல் கட்சியை அது பிரிவினைவாத கட்சியு பேசவே கூடாது நீ போலீஸ் கான்பரன்ஸ் போய் நீ எப்படி பேசுவ உனக்கு மறவே தெரியல நீ என்னத்தை படிச்ச நீ அவர் விடுங்க இதுவரை கேட்டதில் இது உருப்படியான கேள்வி கேளுங்க அதை இவர்கிட்ட கேளுங்களேன் திராவிட திருவாளி இந்த கொடுஞ்செயல் தொடருது இதை தொடராமல் தடுக்கணும்னா இந்திய நாட்டை ஆள்கிற அந்த தல அதிகாரங்கள் தான் சரி பண்ணணும் இதே மாதிரி ஒரு மீனவரை கைது பண்ணி குஜராத் மீனவரை கொண்டு போற போது இந்திய கடற்படை விரட்டி போய் திரட்டி அவரை தடுத்து மீட்டுக்கிட்டு வந்தது செய்தி இருக்குது வளைவழியிலேயே படங்கள் இருக்குது நீங்கள் காணொலி இருக்கு பார்க்கலாம் அந்த மாதிரி ஏன் எங்கள் மீனவர்களை நீங்கள் கைது செய்யிறதா இப்போ தான் காரைக்காலில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினம் ராமேஸ்வரம் மீனவர்களை நீங்கள் தொடர்ச்சியாக சிறை பிடிக்கிறீங்க பிடிக்கிறீங்க கேட்டால் எல்லை தாண்டி வர்றோங்கிறீங்க எல்லையை கடலுக்குள்ளே யார் வகுத்து புகுத்து பிரித்து வச்சுருக்கிறது இதுக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறது ஒன்றுதான் கச்சத்தீவை எனக்குன்னா கடல் பரப்பு எனக்கு தூரம் கச்சத்தீவு அவனுக்குன்னா அவனுக்கு கடல் பரப்பு தூரம் இதுக்கு இருக்கிற தீர்வை விட்டுட்டு இதை என்கிட்ட கேட்டு என்ன செய்ய முடியும் ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்க கேளுங்க நான் தான் சொல்றேனே என்னை உட்கார வச்சிரு என் மீன் அவனை தோட்டுட்டான் அடுத்த நொடி கையெழுத்து போட்டு இந்த பதவிக்கு நான் பொருத்தமில்லாதவன் இறங்கிறேன்னு இறங்கிறேன் தொற்ற சொல்லு சொல்றேன் தொற்ற சொல்லு பெருமையா சொன்னாரு வெயில் நேரத்தை வருவாங்க நான் மோர் குடித்து அனுப்புறேங்க சொல்லி இருக்கு அதெல்லாம் புதுசு லட்சக்கணக்கான துப்பாக்கியை கடந்து போய்த்தை என் தலைவனை பார்த்துட்டு வந்தேன் நான் எங்களுக்கு ஒரு கோரிக்கை தான் எரிய செருப்பு ஏழு எட்டு அந்த அளவுல இருக்கணும் கொஞ்சம் புதுசா இருக்கணும் முட்டையை வந்து நாட்டுக்கோடி முட்டையா எரிங்க அது அப்படி எரிஞ்சா கூட உடஞ்சி போயிடும் ஆம்பளட்டா போட்டு வீசுங்க அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம் தூக்கலாம் வெங்காயம் வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு முடிஞ்சால் தூள் கொஞ்சம் போட்டு வீசிக்கிட்டு ஒண்ணுமே இருக்காது வே திராவிடம்ங்கிற சொல் ஒழியும் நான் கேட்கறதுக்கு சரியான அறிவார்ந்த வெறுமக்கள் திராவிடம் என்ற சொல் எந்த மொழிச்சொல் எந்த மொழிச்சொல் ஆரிய எதிர்ப்புக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் ஆரிய படகடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படிதான் நாவுக்கரசர் பாடி இருக்கிறார் நீங்கள் எதாவது இருக்கா ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய் தான் நாவக்கரசர் பாடியிருக்கார் ஆடிய ஆரிய படையிடந்த பாண்டியன் நெளிஞ்செழியன் தான் சான்று இருக்குது எங்கள் திராவிட செழியன் எதாவது இருக்கான்னா திராவிடங்கிற சொல்லே நான் மனு சிறுதியிலிருந்து எடுத்துக்கொண்டேன்னு கால்வல் சொல்லிக்கார் உங்களுடைய முன்னவர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற கேடயம் மனு சிறுநிலை எந்த எந்த சொல் இருந்திருக்கும் சமஸ்கிருத சொல்ல எடுத்து அவன் தாய்மொழியில் ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன்னு நீ என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு இருந்திருக்க நாங்க நம்பிட்டு இருக்க எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கி ஆஸ்வநாத வீர்த்தி வீழ்த்திருக்கலாம் அண்ணல் தங்க வீழ்த்திருக்கலாம் சிப்பா ஆத்தினார தாத்திருக்கலாம் மா பூசிய வீழ்த்திருக்கலாம் மரமிலடியில் சாத்திருக்கலாம் பேர என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்தி முடியாது அத கவனத்தில் வச்சுக்கணும் நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க இப்ப தான் ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க தன் நினைவில் வச்சுக்கிட்டு கவனமா கருத்துக்களை பதிவு தொடர்ந்து செய்யுங்க தொடர்ந்து செய்யுங்க ஏன்னா இப்ப நீங்க எல்லாம் வந்து இதுவரை என்னை இப்படி காட்டுனது கிடையாது இப்ப ஐயா தொடர் தலைப்பு செய்தே நீங்களா அப்படிலாம் என்னை போட்டது நான் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு பெண்களை நிறுத்தினேன் தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு இருபத்தி ரெண்டு பொது தொகுதி கொடுத்தேன் பதினாறு கொடுத்தேன் நிராகரிக்கப்பட்ட தமிழ்சம்ளுக்கு ஆதிக்குடி குறவர் போயர் ஒட்டர் வண்ணார் குய இந்த குயவர் இந்த என்ன சொல்றது தச்சர் இவங்களுக்குலாம் நீங்க கொடுத்தது கிடையாது முடி திருத்துற மருத்துவர்களுக்கு தான் நான் இடம் கொடுத்தேன் அதெல்லாம் நீங்க பேசல பேசல அப்ப இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க பிளீஸ் தம்பி தம்பி இருங்க தம்பி இருங்க தம்பி ஒவ்வொருத்தரோதான் சொல்ல முடியும் தம்பி வரலாற்றில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாகவே செய்தி இல்லைங்கிறார் யாரு ஸ்டாலின் இந்த ஸ்டாலின்ல ஸ்டாலின் இது எம்மாத்தம் முகலாய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சேர சோழ பேரரசுகள் விஜயநகர பேரரசு எல்லாம் விழுந்திருக்கு இது ஒரு தூசு தரிசு பேரரசு ஒண்ணும் கிடையாது திராவிடம்னா என்ன திராவிடம்னா என்ன ஒரு அரை மணி நேரம் அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் திராவிடம் சொல் எந்த மொழி சொல் தமிழ் தாய் வாழ்த்துல இருக்கு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் தூக்கிட்டு எங்களுடைய தாத்தன் புரட்சி பாவலன் எழுதுனா அந்த பாட்டை நான் பயன்படுத்துறேன் வாழ்வில் செம்மை அந்த பாட்டு இருக்குல்ல அதை பயன்படுத்துறேன் நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான இந்த பாட்டை தூக்கி அப்படி வச்சுட்டு தாத்தா மணி மனோன் மணியன் தேசிய கீதை எனக்கான தேசமா எனக்கான கீதம் அது இது என் தேசம் இது என் மொழி என் தாய் தமிழ் தாய் அதுக்கான பாட்டை தான் பேசணும் தேசிய கீதை தேசிய கீதை போய் பேசுறதுக்கு எனக்கு என்ன அதனால அதனாலதான் அவரோட நாங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் நிறுத்துறேன் இது என்ன கேள்வி நான் போட்டிட்டு தாங்க தேர்தல வைக்கிறாங்க ஏன்னா அவன் யார் போட்டிட்டாலும் போடலாம் நான் போட்டிட்டு தெரியும் உறுதியா போட்டிடு வேற ஏதாவது கேள்வி மகிழ்ச்சி ஆனா துண்டிக்காம போடுங்க என் தங்கச்சி போட்ட சாப்பாடு எல்லாம் செலவழிச்சு அவங்க வர தொடரும் இந்த திராவிடம் அப்படின்னு ஒண்ணு இல்லை அது ஒண்ணு இல்லைன்னு சொல்றவரை நான் தொடங்கி இப்ப நிற்கிற களம் நான் தொடங்கிய அரசியல் தமிழ் தேச அரசியல் இது என் தேசம் இங்கு வாழுகிற மக்களின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு தொண்டு தொட்ட வேளாண்மை காட்டு வளம் கனிம வளம் நீர்வளம் கடல் வளம் மலைவளம் மண் வளம் எல்லாற்றையும் காப்பது பெண்ணிய உரிமையை காப்பது பாதுகாப்பது கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் தமிழ் தேச அரசியல் இந்த அரசியலை நான் செய்கிறேன் இது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு தொடங்குறது இதே கோட்பாட்ல உறுதியா இருக்கேன் உறுதியா இருக்கேன் பெரியார் ஆமா அது நான் வழி நடந்த பாதை இது நான் வழி நடத்தும் பாதை

தாத்தா சொல்றத கேட்கவா நீங்க சொல்றதை கேட்கவா அது இருந்து போகுது நான் வந்த விடையாளம்னு தெரியணும்ல என் பிள்ளைக்கு இந்த பாதையில அப்பா பயிரிச்சுக்கிறாரு அப்படின்னு இருக்கணும்ல அதுக்கு தான் வச்சிருக்கேன் இதுல வந்தேன் சரியில்லை நான் காங்கிரஸ்ல இருந்தேன் அதுல இருந்து திமுகவுக்கு வந்தேன் திமுகவுல இருந்து வந்தேன் என் தலைவனை சந்திக்கிறவர் எனக்கு குறிப்பு இந்த இந்த அரசியல் இதான்டா நீ செய்ய வேண்டியதுன்னு அவர் படிப்பிச்சாரு நான் கடைபிடிக்கிறேன் நடக்கிறேன் இது ஏற்கிறவங்க என் கையை பிடிச்சி வர்றாங்க இதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்ல நண்பர்களுக்கு நான் தெரிஞ்சுக்கொண்டு கேட்க ஐயா சார் அவசியம்